வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம தொழில் தொடங்கும் காலம், அதாவது நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஒரு இருபத்தி ஐந்து வயதிலிருந்து நாற்பது வயது பதினைந்து வருட காலம் ஒரு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. ஓகே, நம்ம இதை குவிட் பண்ணிவிட்டு நாம் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம். அது ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனாலும் சரி, வேறு ஏதாவது துறையில் நான் ஐடி துறையில் வேலையில் இருப்பவர்களும் பொதுவாக இந்த ஜங்ஷன் ஏஜ், ஏன்னா நாற்பது ஆண்டு காலம் நாற்பது வயதுங்கும் போது அது அடுத்த இரண்டாவது பகுதி நாற்பது டு எண்பது வயது காலகட்டத்தில் வாழ்க்கையின் நடுத்தர பகுதியில் இருப்பாங்க. சரி, நம்மளும் கொஞ்சம் தொழில் பண்ணி சீக்கிரம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கனவில் வந்து எல்லாரும் தொழில் தொடங்குவாங்க. சில பேர்த்துக்கு தொழில் ஆரம்பித்தவுடன் இரண்டு மூன்று வருடத்துக்கு வருடங்களிலே அந்த தொழில் பிரேக் ஈவன் பாயிண்ட் அவங்க போட்ட முதலீட்டுக்கு மேலே போய் உச்சத்துக்கு போகும். சில பேர்த்துக்கு வந்து அப்படியே கப்பல் கவுந்த மாதிரி பூராமே மூழ்கிரும், ஐபி இன்சால்வன்சி கொடுத்துருவாங்க. ஏன் அப்படிங்கிறதுனா அந்த தொழில் தொடங்கும் காலம் வந்து அவங்க நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஜோதிடர் அவர்கள் ஊரில் இருக்கிற ஒன்று ரெண்டு ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும் எப்போவுமே. ஸோ என்னது தொழில் ஆரம்பிக்கும் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் தொழில் நாற்பது வயதில் அல்லது நாற்பத்தைந்து வயதில் தொழில் ஆரம்பிக்கிறார் வேலையை விட்டுட்டு அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் பனிரெண்டாம் பாவம் பனிரெண்டாம் பாவாதிபதி தசை வந்து நடக்கக்கூடாது. பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்னதுன்னா எக்ஸ்பெண்டிச்சர் அண்ட் லாசஸ், அதோடைய மீனிங்கே அதுதான், விரய பாவம். ஸோ இந்த காலகட்டத்தில் இப்போ ஏதோ ஒரு லக்னம், உதாரணத்துக்கு மகர லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா, மகர லக்னத்திலேருந்து எண்ணி வர பன்னிரெண்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா குருவுடைய தனு தனுசு வீடு. ஸோ அவருக்கு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து வயசு, இப்போ நாற்பது வயதில் அவர் தொழில் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவருக்கு குரு தசை நடப்பில் இருக்கக்கூடாது. அல்லது குரு தசை இந்த பன்னிரெண்டாம் பாவாதிபதி தசை வந்து தொழில் ஆரம்பித்தவுடன் நாற்பது வயதில் தொழில் ஆரம்பிக்கிறான்னா நாற்பத்தி ரெண்டு வயதில் அவருக்கு குரு தசை ஆரம்பிக்குது அப்படின்னாலும் அதுவும் கூடாது, அதை தவிர்க்க வேண்டும். இந்த குரு தசை வந்து அவருக்கு விரயத்தன்மையை கொடுக்கும், விரயாதிபதி தசை. அப்போது லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இதுதாங்க சூட்சமம். பன்னிரெண்டாம் விரயாதிபதி தசை நடக்கக்கூடாது. தொழில் ஆரம்பிக்கணும்னு அவங்க ஒருத்தர் ஓகே முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓகே இந்த தொழில் பற்றிலாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி வச்சுருப்பாங்க. வேலையை குட் பண்ணுற குவிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டூ இயர்ஸ் ஸ்டடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்டடி பண்ணி வைக்கும்போதே நீங்கள் ஜாதகத்தையும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி வச்சுக்கோங்க. விரையாதிபதி தசை வருதா, ஏன் நல்ல தசை வருதா, என்ன தசை நம்ம ஜாதகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு. விரையாதிபதி தசை தொழில் ஆரம்பிக்கும் போது நடப்பில் இருந்தாலும் சரி, இல்லை தொழில் ஆரம்பிக்கும் கால அடுத்து இரண்டு மூன்று வருடங்களில் வளைந்தாலும் சரி. ஏன்னா ஒரு தொழில் இன்னைக்கு வந்து ஆரம்பித்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறக்கே குறைந்தது மூன்று வருடம் ஆகும். நீங்கள் நீங்கள் எம்பிஏ படித்தவர்கள் நம்ம சேனலில் இருப்பீங்க, ஏன்னா நானும் எம்பிஏ படிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து என்னென்னா நம்ம குறைந்தது அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிம்பாங்க, மூன்று வருடம் five three year plan five year plan அப்படிம்பாங்க. சில பேர் மூன்று வருடத்துலேயே அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மீறி பிரேக் ஈவன் பாயிண்ட் உடச்சிட்டு மேலே அப்படியே தொழில் போயிடும். சில பேர்த்துக்கு ஐந்து வருடம் ஆகலாம். அப்போ ஒரு மூன்று டு ஐந்து வருடம் காலத்துக்கு இந்த விரையாதிபதி தசை நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அவர்களுக்கு லா கண்டிப்பாக விரயத்தை சந்திப்பார்கள். போட்ட பணம் போயிடும். சம்பாதித்த இந்த பதினைந்து இருபது வருட காலம் அவர்கள் உழைத்த ப பணத்தையும் மேற்கொண்டு கடன் வேறு வாங்கியிருப்பாங்க அந்த தொழில்களை பொறுத்து, அந்த கடன் வாங்கின பணமும் போயிடும். ஸோ இது வந்து இது ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறத போடுறேன். அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்கள் கற்றுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக கேது தசை. இது வந்து ஒரு முடக்கு தசை. கேதுனாவே ஒரு முடக்கு தசை. சில் சில ஜாதகங்களுக்கு விதிவிலக்காக இருக்கும். ஸோ இது வந்து ஒன்றும் பண்ணாது. பொதுவாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கேது தசை ஆரம்பிக்குது. ஒரு முப்பத்தைந்து வயதில் கேது தசை ஒருவருக்கு ஆரம்பிக்குது. பத்து வருஷம் இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தைந்து வயது வயது வரை நான் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். திடீர்னு எனக்கு வேலை போயிடுச்சுங்க சார், என்னை குவிட் பண்ண சொல்கிறாங்க, ஃபயர் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிற கேட்டிருப்போம். அப்போ அவர்களுக்கு இந்த மாதிரி கேது தசை ஆரம்பிச்சிருக்கலாம். இதே தொழில் செய்கிறவங்களுக்கு இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு நல்லா ஓஹோன்னு சிறு வயதிலேயே தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபேமிலி பிஸ்னஸோ இல்லை அவர்களாக சுய முயற்சியில். முப்பத்தாறு வயதானோடனே தொழில் அப்படியே மந்தமாகும். ஒன்றும் வியாபாரம் இல்லை, ஆர்டர் எதுவும் வரமாட்டேங்குது, என்னால் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியல, நிறையா சிக்கல், தடைகள், லைசன்ஸ் பிரச்சனை அப்படின்னா கேது தசை அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அந்த ஏழு வருடம் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, முடக்கு திசை. அப்போ தொழில் நீங்கள் எந்த வயதில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களோ இல்லை தொழில் ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த ஆரம்பிக்கும் காலகட்டத்தில் கேது திசை நடப்பில் இருக்கக்கூடாது. இல்லை இரண்டு வருடத்துக்கு at least two to three years, மூன்று வருடத்துக்காவது கேது திசை ந வராமல் இருக்க வேண்டும். இப்போ புதன் தசை நடந்துகிட்ருக்கு, நீங்கள் வந்து தொழில் புதன் தசை எட்ஜில் போய் தொழில் ஆரம்பிப்பீங்க. எட்ஜில் ஆரம்பிக்கும் போது புதன் தசை பாக்கி மூன்று வருஷம்தான் இருக்குது, அடுத்தது கேது தசை ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் தொழில் அந்த காலகட்டத்தை தவிர்க்க வேண்டும். ஸோ இது ஒன்று. ஃபஸ்ட்டு ப விரையாதிபதி தசை. ரெண்டாவது கேது தசை. கேது எப்படி ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் கேட்டுக்க, ஜோதிடரை அணுகி கேட்டுக்குங்க, எப்படி இருக்குது கேதுவின் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி குரு, ஏன்னா அது ஜோ ஜாதகத்துக்கு ஜாதகம் கிரக நிலைகள் மாறுங்க. ஒரே மாதிரி ரூல் எல்லா ஜாதகத்துக்கும் கணக்கு வராது. இப்போ நான் சொன்ன ஓகே, இது இதுவுமே ஜென்ரல் வியூ தான். இப்போ விரையாதிபதி தசை நடக்குது, தொழில் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா, இப்போ விரையாதிபதி ரொம்ப வீக்காக இருக்கார், இல்லை விரையாதிபதி மற்ற கிரகங்களோட சேர்ந்து இருக்குனாலும் அது வந்து பாதிக்கும். இதே விரையாதிபதி ஓரளவுக்கு நல்ல கிரகங்களுடன் அவருக்கு நட்பு கிரகங்களுடன் இருக்கார், நல்ல இடத்தில் இருக்கார் அப்படின்னா நாம் வந்து ஆரம்பிக்கலாம். அது ஒவ்வொரு ஜோதிடருக்கும் விதிவிலக்குங்கிறது உண்டு. சில பேர் உடனே கமெண்ட்ஸ் போடுவீங்க, நான் விரையாதிபதி தசையில் ஆரம்பித்தேன், நான் கேது தசையில் ஆரம்பித்தேன், எனக்கு ஓஹோன்னு தான் இருக்குது அப்படின்னு. ஓஹோன்னு இருக்கிற ஜாதகங்களும் உண்டு தான். பட் ஆனால் மேக்ஸிமம் அது பர்சன்டேஜ் கம்மி. எண்ப எண்பது சதவீத ஜாதகங்களுக்கு இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். இருபது சதவீதம் ஏதாவது ஜாதகத்திலே விதிவிலக்குகள் இருக்கும். ஸோ நாம் அந்த விதிவிலக்குகளை எடுக்கக்கூடாது. நல்ல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும், மாளவிய யோகம் இருக்கும், செல்வந்தராக இருப்பார். இப்போ எத்தனை லாஸ் வந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அமைப்பில் அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கும். ஏன்னா தொழில் செய்யணும்னா முதலில் நம்மளுக்கு தேவை முதலீடு. அந்த முதலீடு வைத்து தான் சில பேர் நூறு சதவீத முதலீடையும் உள்ளே போட்டுட்டு கடைசியில் வந்து ஐபி கொடுத்துருவாங்க, இன்சால்வன்சி. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி பேப்பர்லேயே நிறைய இன்சால்வன்சி நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும், ஜப்தி நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் தொழில் ஆரம்பிப்பாங்க, ஒரு ரெண்டு மூ ரெண்டு வருடத்தில் மூடு விழா பண்ணிடுவாங்க. ஸோ இது இந்த மாதிரி அமைப்பு. ஸோ ஒன்று விரையாதிபதி தசை, இரண்டாவது கேது தசை, இதுதான். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி தசை. பாதகாதிபதி பாதகாதிபதி தசைனா ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த பாதகாதிபதின்னு மாறும். இப்போது உதாரணத்துக்கு இப்போ தனுர் லக்னத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் புதன் தான், அதே பாதகாதிபதியும் புதன் தான். இப்போ இவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா இந்த பத்தாம் பாவாதிபதி நடப்பு தசை நடக்கும்போது அது எப்படியோ இயற்கையாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க வைக்கும். பட் அவரே தான் பாதகாதிபதியாகவும் இருப்பார். ஸோ அந்த தசையும் அவர்களுக்கு வீக் பண்ணும் தொழில் ஆரம்பித்தாங்கன்னா. சில டைம் இதுக்கும் விதிவிலக்கு இருக்குது. பாதகாதிபதி கெட்டிருந்தாலோ இல்லை பாதகாதிபதி வக்கரகதியில் இருந்தாலோ அது பாதகாதிபதி பவர் குறைஞ்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ணாது. ஸோ புதன் வந்து வக்கரகதியில் இல்லை புதன் நீச்சஸ்தானத்தில் இங்கே இருக்கார் அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க தொழில் அப்படியே போகும், சமாளித்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். இல்லாட்டி மூடு விழா பண்ண வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி பா ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதி சரத்துக்கு பதினொன்றாம் இடம், ஸ்திர ராசிக்கு ஒன்பதாம் இடம், அதை வந்து இந்த உபய உபய ராசி இந்த நாலு ராசிகளுக்கு ஏழாம் இடம் பாதகாதிபதி கிரகமாக வரும். அப்போ அந்த பாதகாதிபதி தசை நடக்கக்கூடாது. இப்போ இந்த மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம், சர லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் செவ்வாய் தசை நடக்குது, ஏழு வருடம் நடக்குது அப்படின்னா அந்த டைமில் அவர் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. ஸோ இது இது சில டைம் வந்து நாம் என்னதான் ஜோதிடம் இதெல்லாம் பார்த்தாலுமே அது இயற்கையாக அது கொண்டு போகும். அதோடைய கால நேரங்கள் சூழ்நிலைகள் உங்களை வந்து புத்தியை வந்து திருப்பி டைவெர்ட் பண்ணிட்டு போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பத்தாம் பாவத்தோட தொடர்பில் இருக்கும் இந்த கிரகங்கள்லாம். இப்போ இந்த பன்னிரெண்டாம் பாவாதிபதி பன்ன ப பத்தில் இருப்பதோ இல்லை இப்போ இந்த பாதகாதிபதி பத்தில் இருப்பதோ பத்தாம் அதிபதி சுக்கிரனுடன் சேர்க்கை பெறுவதோ இந்த மாதிரிலாம் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா இயற்கையாக அப்படியே உங்களை கொண்டு போயிடும். சார் என்னன்னே தெரியலைங்க சார், நான் வந்து நல்லா தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், திடீர்னு என் ஃப்ரெண்டு வந்து தொழில் தொடங்கலாம் அப்படின்ட்டு பார்ட்னர் போடலாம், இது நல்ல ஸ்கோப்பு, எங்களுக்கு தெரியும் அது நல்ல ஸ்கோப் இருக்குது, ஆரம்பித்தோம் ஆனால் லாஸ் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடன் இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அமைப்பில் வருவது தான். இயற்கையாக அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போவோம். இருந்தாலும் உங்கள் ஜாதகங்களை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. லோக்கல் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஜோதிடர் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஈஸியாக சொல்லுவாங்க. விரையாதிபதி தசை புதி புதிதாக படிப்பவர்கள் கூட சொல்லுவாங்க விரையாதிபதி தசை போயிட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு. அல்லது இந்த விரையாதிபதி தசை அல்ல விரய பாவத்தில் வேறு கிரகங்கள் இருந்தாலும், உதாரணத்துக்கு இங்கே வந்து சுக்கிரனோ சூரியனோ புதனோ இருந்தாலும் விரய பாவத்தில் தொடர்புடைய கிரகங்கள் அதுவும் பார்க்கணும். அந்த தசாபுத்தி நடந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ விரையாதிபதி தசை டைரெக்டாக நடந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதோட தொடர்புள்ள கிரகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஸோ இது ஒரு அமைப்பு. இன்னுமே டீப்பாக போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரையாதிபதி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்தி. இப்போ இந்த மகர லக்னத்துக்கு குரு தசை விரையாதிபதி தசைன்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த டைமில் தொழில் அவர் ஆரம்பிக்கக்கூடாது, நடப்பில் இருந்தாலும் இல்லை அடுத்து வந்தாலும். அதே மாதிரி இப்போது இதே மகர லக்னத்துக்கு வருவாய் ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா இந்த கும்ப வீடு சனி பகவான். சனி வந்து பத்தாம் பாவத்தில் உச்சமாயிருக்கு. ஸோ இவர் போய் ஆரம்பத்தில் ஒரு சிறு வயதில் இவர் ஜோசியம் பார்த்துருப்பார். ஒரு இருபத்தேழு வயசில் ஜோசியம் பார்த்துருப்பார். க திருமணத்தின் போது சொல்லியிருப்பாங்க, சார் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்குங்க சார், நீங்கள் வந்து தொழில் தொடங்குனீங்கன்னா ஓஹோன்னு வருவீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதோடு அவங்க மறந்துருப்பாங்க. இவர் அதை வச்சுட்டு ஒரு பத்து வருடம் கழித்து திருமணமாகி ஒரு பத்து வருடம் குழந்தைகள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசானதுக்கப்புறம் தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் ஆரம்பிப்பாங்க. இப்போது இப்போ நல்லா பாருங்கள், லக்னாதிபதி லக்னாதிபதியும் மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியும் வருவாய் ஸ்தானாதிபதியும் சனி பகவான் பத்தாம் பாவத்தில் போய் இருக்குது. வருவாய் ஸ்தானாதிபதிக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் சம்பந்தம் இருந்தாலே தொழில் தொடங்கலாம், அது எலிஜிபிலிட்டி இருக்குது அது ஜாதகத்தில் அவங்களுக்கு தொழில் தொடங்கலாம். இதே வந்து போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், ரெண்டு ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்துக்குள் சம்பந்தம் இருந்ததுன்னா பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் போட்டுறேன், பின் பண்ணி வச்சிடுறேன். இப்போ இதில் என்னென்னா, இப்போ இவர் வந்து ஓகே, இவருக்கு வந்து சனி தசை ஆரம்பமாகுது, வருவாய் ஸ்தானாதிபதி தசை ஆரம்பமாகுது. ஒரு முப்பத்தி எட்டு வயசில் இவர் தொழில் தொடங்கலாம், அவருக்கு அப்போ சனி தசை நடப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா, இந்த சனி வந்து இங்கே விசாக நட்சத்திரத்தில் இந்த துலாம் ராசியில் உச்சம்தான் சனி, ஆனால் விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். விசாக நட்சத்திரம் நம்மளுக்கு தெரியும் யாருடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குரு இந்த மகர லக்னத்துக்கு விரையாதிபதி. அப்போது விரையாதிபதி நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் அது லாஸ்களை ஏற்படுத்தும்.
அது ஃபுல்லாக எப்போ லாஸ் ஏற்படுத்துனா விசாக நட்சத்திரம் நான்காம் பாவத்தில், நான்காம் பாவம் இங்கே இருக்கும், இங்கே ஒன்று இரண்டு பாவங்கள் இருந்ததுன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ஐந்து வருடத்துக்கு லாஸ் விரயத்தன்மை ஏற்படும். ஸோ இதுதான் ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாலும் நீங்கள் தொழில் தொடங்கும் காலம் ஆரம்பிக்கும் காலத்தில் ஜோதிடத்தை ஒரு தடவை பார்த்துக்குங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. அதுக்கு தான் இந்த வீடியோ, ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி. ஸோ இந்த அமைப்பிலெல்லாம் இருந்தால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாவதாக இந்த ஆறாம் பாவாதிபதி தசை. இந்த மகர லக்னத்துக்கு ஆறாம் பாவம் யார்? புதன். புதனுடைய வீடு மிதுன வீடு. அப்போ ஆறாம் பாவம், ஆறாம் பாவாதிபதி, ஆறாம் பாவாதிபதி தசை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவங்கிறது கடன் ஸ்தானம், நோய் நொடி கடன் ஸ்தானம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அந்த வீடியோ தான். அதனால் கடன் ஸ்தானம். அதே வந்து தொழில் முறை போட்டியாளர்கள், காம்படிட்டர்ஸ், உங்களுடைய காம்படிட்டர்ஸ். இப்போ ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஹோட்டல், ஓகே, லொக்கேஷன் செலக்ட் பண்ணியாச்சு. லொக்கேஷன் செலக்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஓடிட்டுருக்கு, ஆறாம் அதிபதி தசை. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஒருவர் வந்து மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறார், குருவின் லக்னத்தில் அப்படின்னு வச்சுக்கோ. ஓகே, இங்கே வந்து ஆறாம் அதிபதி யார்? மீன லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு ஆறு போட்டிங்கன்னா சிம்ம வீடு, சூரியன் தான் அதிபதி. சூரியன் வந்து ஜாதகத்தில் இங்கே வருவாய் ஸ்தானத்தில் உச்சஸ்தானத்தில் இருக்காருன்னே நம்ம வச்சுக்குவோம், ரெண்டாம் பாவத்தில். இப்போ வந்து இவர் தொழில் ஆரம்பிக்கிறார், ஒரு முப்பத்தி ரெண்டு வயதில் இவர் தொழில் ஆரம்பிக்கிறார், ஒரு ஹோட்டல் தொடங்கலாம் அப்படின்னு. தனுசு லக்னக்கார த சாரி மீன லக்னக்காரர்கள். அவருக்கு அந்த முப்பத்தி ரெண்டு வயதில் சூரிய தசை நடப்பில் உள்ளது அப்படின்னா கடன் அதிகமாக வாங்குவார். கடன் கேட்டாருன்னா கிடைக்கும். கடன் வந்து பேங்க்கில் கொடுப்பாங்க, ப்ரைவேட்டில் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் தான் வருவாய் ஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார், ஈஸியாக கடன் கிடைக்கும். இப்போ இதில் என்னென்னா இவர் வந்து பணத்தை ஆளுகின்ற திறமை அவருக்கு இருக்குது அப்படின்னா அவர் எப்படியோ அந்த தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி முன்னேறிடுவார். இப்போ ஆளுமை திறமை இல்லை, லக்னாதிபதி வீக்காக இருக்குது, ஆளுமை திறமை இல்லாத பட்சத்தில் கடனில் மூழ்கிடுவார். அந்த ஆறு வருஷத்தில் சூரிய தசை நடப்பில் ஒரு மூன்று வருஷம் போயிருந்தாலும் மீதி மூன்று வருடத்துலேயே அந்த தொழில் படுத்துரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பும் உண்டு. அப்புறம் அதுக்கு தலைமறைவாயெல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். க கடன் கட்ட முடியாமல் ஃபைனான்சியர் க வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பாங்க, எல்லாத்திட்டையும் மறைந்து வாழுகின்ற வாழ்க்கை வந்துவிடும். ஸோ ஆறாம் அதிபதி தசை உங்களால் வந்து இது நீ நீங்கள் வந்து இது ஜோதிடர் வந்து உங்கள் ஒவ்வொரு எந்த ஜோதிடரும் உங்கள் ப பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னா கணிக்கவே முடியாது. அது உங்களுக்கு தெரிந்த ரகசியம் மட்டுமே. யாரிடம் எத்தனை பணம் உள்ளதுன்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்கணும் அப்படின்னா ஆறாம் அதிபதி தசை போயிட்டு இருக்குன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் உங்களுடைய சக்திக்குள். நாம் நான் ப்ரெடிக்ட் பண்ணும்போது அப்படி தான் சொல்லுவேன், உங்கள் சக்திக்கு மீறி எதுவும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடன் ஸ்தானம் இயங்கிட்டு இருக்கும்போது கடன் ரொட்டேஷன் ஒரு வேளை பண்ண முடியல அப்படின்னா உங்களை லாக் ஆகிடுவீங்க அப்படின்னு நாம் வார்னிங் கொடுத்துடணும் அந்த ஜோதி அந்த ஜாதகருக்கு. ஸோ இதுதான். அப்போது தொழில் ஆரம்பிக்கும் காலம் பார்த்திங்கன்னா ஒன்று விரையாதிபதி தசை அல்லது கேது தசை அல்லது பாதகாதிபதி தசை அல்லது ஆறாம் அதிபதி தசை. இல்லை நல்ல கிரக தசை நடந்தாலுமே, நல்ல கிரகம் சுப கிரகம் கேந்திராதிபதி தசை தொழில் ஸ்தானாதிபதி தசை நல்ல தசை நடக்குது அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த நான்கு நட்சத்திரங்களில் அந்த தசைநாதன் இருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் பார்க்கணும். நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறது என்று நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ இப்போ தொழில் ஸ்தானாதிபதி தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயதுக்குள் நடக்குதுன்னா அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியா மைண்டில் ஓடிட்டே இருக்கும். வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, யூடியூப்பில் ஏதாவது பார்த்துருப்பாங்க, nine to five job quit பண்ணிடுங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, இல்லை ஏதாவது டாக் ஷோ பார்த்துருப்பாங்க, டிபேட் ஷோ பார்த்துருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து சொல்லுவார், நான் ஐடியில் இருந்தேன், எனக்கு போதும் அப்படின்ட்டு நிறையா சம்பா கா காசு சம்பாரிச்சிட்டேன், விவசாயம் பண்ணலான்னு விவசாயம் பண்ணுறேன். அவருக்கு தசை நல்லாயிருக்கும், ஜாதகம் நல்லாயிருக்கும். ஆனால் அதை பார்த்துட்டு நம்மால் ஓகே நம்மளும் இது மாதிரி பண்ணலாம், ஊரில் தோட்டம் துறவுலாம் எல்லாமே தோப்பெல்லாம் இருக்குது பண்ணலாம் அப்படின்னா அவருக்கு லாஸ் ஆகும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஐடியா இருக்கிறவர்கள் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி ஆகணும். ஸோ தொழில் ஸ்தானாதிபதி தசை யாருக்கெல்லாம் இல்லை தொழில் ஸ்தானத்தில் நிற்கும் கிரகங்கள் தசை நடக்குதோ அவங்களுக்கு எல்லாமே மைண்டில் ஐடியா பயங்கரமாக வரும், இந்த பண்ணலாம் அது பண்ணலாம். பட் ஆனால் அந்த தொழில் ஸ்தானாதிபதி இந்த நான்கு நட்சத்திரங்களில் இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன லக்னமோ அதை பொறுத்து இது மாறும். இந்த குரு, இந்த ப பன்னிரெண்டாம் பாவாதிபதி, பாதகாதிபதி, ஆறாம் அதிபதி மாறும். கேது எல்லாத்துக்குமே பொது, அது வந்து பொது. ஸோ நீங்கள் அது செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இன்னொன்று விஷயம் என்னென்னா, இப்போது ஒரு கிளைண்ட் வந்து நம்மளுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுற ஒரு கிளைண்ட் வந்து கால் பண்ணியிருந்தார். ஓகே, அவருடைய ஜாதகத்தை தந்தார். சார் தொழில் எப்படி இருக்குது பார்க்கணும், இப்போ கொஞ்சம் மந்த நிலையாக போகுது. நான் ஸோ ஓகே, அவருக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருந்தது, நல்லா நல்லா இருக்கணுமே, ஏன் மந்த நிலை போகுது? நான் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அதுக்கு முன்னாடி சுக்கிர தசைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் கேது தசை நடந்திருக்கும். சார் கேது தசை உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டப்போ, சார் கேது தசையில் தான் நான் பயங்கரமாக சம்பாரித்தேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஷாக்கு. ஓகே, இது இந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும், விதி விதிவிலக்கு ஜாதகம் போல் அப்படின்ட்டு. அப்புறம் டக்குன்னு திடீர்னு நான் கேட்டேன், சார் பிஸ்னஸ் யார் பேரில் இருக்குது அப்படின்னா, பிஸ்னஸ் வந்து அவர் மனைவி பேரில் அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர்சி சர்டிஃபிகேட் எல்லாம் பண்ணியிருக்காரு.
அப்போது சார், அப்போது நீங்கள் மனைவி ஜாதகம் அவர்கள் ஜாதகப்படி தான் அது இயங்கும். அந்த தொழில் தொழில் யார் பேரில் இருக்கிறதோ அந்த அவர்கள் பேரில் தான் இருக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை போயிட்டுருக்கு, அப்போ தொழில் நல்லா இருக்கணும். ஆனால் அவர் கேது தசையில் எனக்கு நல்லா இருந்ததுனாரு. அப்போ நாம் என்ன உடனே வந்து ஜோதிடம் கற்பவர்கள் கேட்கணும் ஃபஸ்ட்டு, யார் பேரில் பிஸ்னஸ் இருக்குது, இல்லை யாராவது பார்ட்னரும் கூட இருக்காங்களா, அவர்கள் ஜாதகப்படி அது இயங்கும். யாரெல்லாம் அந்த ஆர்சியோ இல்லை லிமிட்டட் லைபிலிட்டி எல்எல்பி போட்டிங்களோ அதில் பேர் இருக்கோ, லீகல் நேம் பிஸ்னஸ் வந்து லீகலாக யார் பேரில் பதிவு பண்ணியிருக்கிறீங்களோ அவர்கள் ஜாதகம் தான் முக்கியம். அதுதான் வந்து எப்போவுமே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இந்த ஒரு வெப்சீரிஸும் கூட வந்தது, இந்த தலைவெட்டியான் பாளையம் அப்படின்னு. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பிரசிடென்ட் அந்த கதையை ஓடும். அதில் வந்து மனைவி வந்து பிரசிடெண்ட்டாக நின்று செலக்ட் ஆகி ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் கணவர் தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பார். அவர் தான் எல்லோரும் ஊருக்குள்ளே தலைவர் பிரசிடென்ட்டுமாங்க. பட் ஆனால் யாருடைய ஜாதகம் அங்கே வேலை செஞ்சுருக்கு, யாருடைய ஜாதகத்தில் ராஜ கிரகங்கள் வேலை செஞ்சு அவங்க தானே ஜெயித்தாங்க. இவர் ஜஸ்ட் அசிஸ்டிங் his wife. அதே மாதிரி தான் ஒரு பிஸ்னஸ் வந்து உங்களுடைய தாய் பேரிலும் இருக்கலாம், தந்தை பேரிலும் இருக்கலாம். நீங்கள் போய் அதை நடத்துகிறவங்க அவ்வளோதான், அது அசிஸ்ட் தான். உங்கள் ஜாதகம் அங்கே வந்து வேலை செய்யாது. உங்களோட ஜாதகத்தில் அங்கே ஆறாம் பாவம் அதே பத்தாம் பாவம் நீங்கள் போடுகின்ற எஃபர்ட் அது மட்டும்தான் வேலை செய்யுமே ஒழிய, நல்ல காலம் கெட்ட காலம் அதெல்லாம் வந்து அவரவர் ஜாதகப்படி தான். ஒருவர் ஜாதகம் இன்னொருத்தரை பாதிக்காது. இதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.